الشعب ودادا ليكن حبك للأرض مداد، للأرض مداد، ودم أنت.
அதனாலதான் சொல்றோம், இந்த துன்யால சிரிக்கிற பெண்ணு முன்னாடி ஓடிராதரா. காலேஜ் போனா படிச்சுட்டு இங்க வந்துரு, காலேஜ் போனா காலேஜ் படிச்சுட்டு வீட்டுக்கு வந்துரு, மஸ்ஜிதுக்கு வந்துரு, பொம்பளை பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்காத. நம்ம பசங்க என்ன பண்றானுவ, பாய் ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டா தூக்கி போட்டு மிதி. உனக்கு ஃப்ரெண்டு அல்லாடா, உனக்கு ஃப்ரெண்டு யாரு? Allah. You make friendship with Allah, you make friendship with Malak, angels. மலக்கோட friendship வச்சுக்க இல்லையா? என்ன சொல்றீங்க? உனக்கு துன்யால ஃப்ரெண்ட்ஷிப் வேணுமா? உங்க ஃபாதரோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க, உங்க அம்மாவோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க, உங்க அண்ணன் தம்பியோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க. நீ எதுக்கு ஒரு பொம்பளை கிட்ட போய் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிற? கல்யாணம் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க. அதுதான், அது வந்து வாஜிப், அது ஹலால் மஸ்ட் வாஜிப் ஃபர்து அது. புரியுதா? அங்க போய் சாட் பண்ணிட்டு இருக்கிறான். அல்லாட்ட சாட் பண்றா. யார்கிட்ட சாட் பண்ணு? அல்லாட்ட சாட் பண்ணு. அல்லாஹ் என்னை பார்த்து பேசுறாங்கிறான். அல்லாஹ் என்ன சொல்றான்? டேய், என்ன உதுஊனி அஸ்தஜிப் லக்கும்னா என்ன அர்த்தம்? டேய், என்கிட்ட சாட் பண்றான், நான் ரிப்ளை பண்றேங்கிறான். இவன் அல்லாஹ் விட்டான். புரியல உங்களுக்கு? அல்லாஹ் சொல்றானா இல்லையா என்கிட்ட சாட் பண்ணுன்னு? அல்லாட்ட சாட் பண்றது என்ன? குர்ஆன் ஓதுறது, அல்லாட்ட சாட் பண்றது.